ஸ்டாலினுக்கு அமெரிக்க ஃபிளைட் ரெடி, உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி ரெடி, டேக் ஆஃப் ஆகும் டாடி & சன். உதயநிதியை கூடிய சீக்கிரம் துணை முதல்வர் நாற்காலியில் அமர வைத்து விடுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இந்தியாவில் வாழும் அரசியல் தலைவர்களிலேயே மிக முக்கியமானவர் ஸ்டாலின். அவர் இன்று பல விமர்சனங்களை சந்திக்கலாம். ஆனால் அவரை விமர்சிக்கும் பலருக்கு அவரது அரசியல் அனுபவத்தில் 10% கூட கிடையாது. மீசை கூட அரும்பாத வயதில் முரசொலியின் நிருபராக தங்கள் கட்சியின் பொதுக்கூட்ட மேடைகளின் ஓர பலகையில் உட்கார்ந்து கொண்டு குறிப்பெடுத்துக் கொடுத்தவர். கழகத்தின் முதுகெலும்பான இளைஞரணியின் மாநில தலைமை பொறுப்பை ஏற்று சரிந்து கிடந்த கழகத்தை தன் உழைப்பால் நிமிர்த்தியவர். எமர்ஜென்சி எனும் அவசர நிலையில் சிக்கி சிதைந்த கட்சியின் பெயரை காப்பாற்றியவர். ஆனால் இவ்வளவு அல்லல் பட்டுமே ஸ்டாலினை அமைச்சராகவும் துணை முதல்வராகவும் ஆக்குவதற்கு அவ்வளவு சீக்கிரம் மனம் வரவில்லை கருணாநிதிக்கு. குறிப்பாக ஸ்டாலினின் உடன் இருந்து அவரது அரசியல் தியாகத்தை பார்த்து கண்ணீர் விட்டவர் அவர் மனைவி துர்கா. எனவே கருணாநிதியின் காலத்திலேயே அவர் நகர்ந்து கொண்டு ஸ்டாலினை முதல்வராக்கி அழகு பார்க்க வேண்டும் என ஆசை துர்காவுக்கு இருந்தது. ஆனால் துணை முதல்வர் பதவியில் மட்டுமே அமர முடிந்தது ஸ்டாலினால். இந்நிலையில்தான் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் தனிப்பெரும் மெஜாரிட்டியுடன் திமுக ஆட்சி அமைக்க சமகெத்தாக முதல்வரானார் ஸ்டாலின். இந்நிலையில் தன் கணவர் போல் தன் மகனுக்கு பதவிகளும் பொறுப்புகளும் லேட்டாக கிடைப்பதில் துர்காவுக்கு உடன்பாடில்லை. ஸ்டாலின் முழு அதிகாரத்தில் இருந்தபடியே தங்கள் மகனை அங்கீகரித்துவிட வேண்டும் என்று துர்கா விரும்புவதோடு அதை நிறைவேற்றுவதற்கான காரியங்களிலும் இறங்கி கொஞ்சம் வெற்றியும் கண்டுவிட்டார். அதன் வெளிப்பாடாகத்தான் திமுக அமைச்சரும் முதலமைச்சர் ஸ்டாலினின் மகனுமான உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக போவதாக கடந்த சில நாட்களாகவே பேச்சுகள் அடிபட்டு வருகிறது. எந்த நிலையில் அது பற்றிய பேச்சுகளுக்கு உதயநிதி ஸ்டாலின் இன்று பதிலளித்திருக்கிறார். முன்னதாக இளைஞரணியின் 45வது ஆண்டு விழா சென்னையில் இன்று நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின், கழகத்தில் பல அணிகள் இருந்தாலும் அதில் முதல் அணி இளைஞரணி. இந்த இளைஞரணிக்கு பிராண்ட் அம்பாசிடர் கழக தலைவர் தான். இன்று அவர் இவ்வளவு பெரிய பொறுப்புக்கு வந்ததற்கு இளைஞரணி தான் அடித்தளம் அமைத்தது. அரசியல் களத்தில் மக்களை சந்திப்பது எவ்வளவு முக்கியமோ அதுபோல சமூக வலைதளங்களும் இன்று முக்கியமாக இருக்கிறது. குறிப்பாக பாஜக வெறும் பொய்களை மட்டுமே பரப்பி அரசியல் செய்கிறது. எனவே சமூக வலைதளங்களில் இன்னும் ஆக்டிவாக இருக்க வேண்டும். முதலமைச்சருக்கு நான் துணையாக வர வேண்டும் என்று இங்கு பேசிய பலர் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றனர். இது பற்றிய கிசுகிசுக்கள் வதந்திகளை படித்துவிட்டு வந்து இது நடக்கப் போகுதா, துண்டு போட்டு வச்சிருவோன்னு பேசியிருக்கிறீர்கள். எந்த பொறுப்புக்கு சென்றாலும் இளைஞரணி செயலாளர் பொறுப்புதான் மனதுக்கு நெருங்கிய பொறுப்பு என தலைவர் நிறைய முறை கூறியிருக்கிறார். எனக்கும் அதுதான். எனவே எந்த பொறுப்பு வந்தாலும் இளைஞரணியை மறந்துவிட மாட்டேன் என்றார். பின்னர் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு கிளம்புகையில் எந்த பொறுப்பு வந்தாலும் இளைஞரணியை மறந்துவிட மாட்டேன் என்று கூறியிருக்கிறீர்கள். அப்படியென்றால் பொறுப்புகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என பத்திரிகையாளர் ஒருத்தர் கேள்வி எழுப்பினார். அதற்கு முதல்வர் தான் அதை முடிவெடுப்பார் என்று உதயநிதி பதிலளித்திருக்கிறார். இதற்கு முன் இளைஞரணி பதவி, எம்எல்ஏ வாய்ப்பு, அமைச்சர் பதவி என உதயின் எந்த ஒரு ப்ரொமோஷனை பற்றி கேட்டாலும் அவர் ஸ்டாலினை தான் கை காட்டினார். இப்போதும் அதை தான் செய்துள்ளார். ஆக உதய் துணை முதல்வராவது உறுதி என்கிறார்கள். இந்நிலையில் முதல்வர் அமெரிக்கா செல்லும் போது உதயை துணை முதல்வராக அமர்த்திவிட்டு செல்வார் என்று பேசப்படுகிறது.